வணக்கம். நீங்க கேட்டிருக்கிறது மாதிரி இன்னைக்கு நாம ஒரு பிரம்மாண்டமான தமிழ் காவியத்துக்குள்ள,
ஆமா, ஒரு ஆழமான பார்வை செலுத்த போறோம்.
அதுதான் கந்தபுராணம்.
ஆமா.
தமிழ் கடவுள் Murugan, அவரோட வீரதீர செயல்கள், அவர் எதுக்காக அவதாரம் எடுத்தாருங்கிறதெல்லாம் சொல்ற ஒரு பெரிய கதை இது.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த காவியத்தோட முக்கியமான திருப்பு முனைகள், அப்புறம் அது ஏன் இன்னைக்கும் முக்கியங்கிறத உங்களுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமா சொல்றதுதான். வாங்க உள்ள போலாம்.
நிச்சயமா. கந்தபுராணம் வந்து நம்ம தமிழ் கலாச்சாரத்திலயும் ஆன்மீகத்திலயும் ஒரு தனி இடத்தை புடிச்சிருக்கு, அதுல சந்தேகமே இல்ல.
ஆமா.
இத வந்து வடமொழியில இருக்கிற ஸ்கந்த புராணம்னு சொல்றாங்க இல்லையா, அதோட ஒரு தமிழ் தழுவல்னு வச்சுக்கலாம். காஞ்சிபுரத்துல கச்சியப்ப சிவாச்சாரியார் வந்து சாக்ஷாத் முருகப்பெருமானோட அருளோட இதை எழுதினாருன்னு சொல்றாங்க.
ஓஹோ.
இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் 6 காண்டங்கள், அதாவது 6 பெரிய பிரிவுகள். உற்பத்தி காண்டம் தோற்றம் பத்தி, அசுர காண்டம் அசுரர்கள் பத்தி, மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவகாண்டம், தக்ஷகாண்டம்னு.
சரி.
இதுல முக்கியமா அந்த சூரபத்மன்ற அசுரனை Murugan எப்படி அழிச்சார்ன்ற அந்த வீர வரலாறு தான் அடங்கியிருக்கு.
சரி, அப்ப கதை எங்க தொடங்குது? முதல் காண்டம் உற்பத்தி காண்டம், கைலாசத்துக்கு போவோமா?
போலாம். பனிமூடுன கைலாயம். அங்க சிவன் உமாதேவியோட இருக்காங்க. ஆனா அங்க ஒரு சின்ன இது, உமாதேவிக்கு அவங்க தக்ஷனோட மகளா பிறந்தாங்க இல்லையா, தாக்ஷாயினி.
ஆமா, அந்த பழைய கதை.
அந்த உடல் மேல ஒரு விருப்பம் இல்ல. அதனால சிவபெருமான் கிட்ட தனக்கு ஒரு புதிய உடல் வேணும்னு கேக்குறாங்க.
ஓ, அப்ப சிவன் என்ன சொன்னார்?
இதுவும் ஒரு தெய்வ சங்கல்பம் பாருங்க. சிவன் சொல்றார், இமயமலை அரசன் உன்ன மகளா அடையணும்னு தவம் இருக்கான், அவனுக்கு மகளா பிறந்து வா, நான் வந்து உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு.
சரி.
அதன்படியே இமயமலை அரசன் தவம் செஞ்ச இடம் மானசரோவர் குளம். அங்க ஒரு தாமரை மலர்ல உமாதேவி குழந்தையா தோன்றி பார்வதின்னு பேர்ல வளர்றாங்க.
சின்ன வயசுலேவா?
ஆமா, 5 வயசுலயே சிவனை மணக்கணும்னு தவம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. பாருங்க எவ்வளவு ஒரு உறுதி.
அடேங்கப்பா. அதே நேரத்துல வேற என்ன நடக்குது உலகத்துல?
அங்கதான் பிரச்சனை. இன்னொரு பக்கம் அசுரலோகத்துல காசிப முனிவருக்கும் மாயைக்கும் பிறந்த சூரபத்மன், அவனும் அவனோட தம்பிகளும் சேர்ந்து தேவர்களுக்கெல்லாம் பெரிய தொல்லை கொடுத்துட்டு இருக்கான். இந்த நேரத்துல ஞானம் தேடி சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர்னு 4 முனிவர்கள் கைலாயம் வர்றாங்க. அவங்களுக்கு அருள் செய்ய சிவன் தட்சிணமூர்த்தி வடிவத்துல ஒரு ஆலமரத்தடியில யோக நிலையில அமர்ந்து உபதேசம் பண்றார்.
ஓ, சிவன் யோகத்துல இருந்தா உலகத்துக்கு பாதிப்பு வருமே.
கரெக்ட். சிவன் இப்படி யோகத்துல ஆழ்ந்ததால உலகத்துல உயிர்களோட பெருக்கம் கொஞ்சம் குறையுது. அதே சமயம் சூரபத்மனோட அட்டகாசம் பயங்கரமா அதிகமாகுது.
பாவம் தேவர்கள்.
ஆமா, இந்திரன் ரொம்ப கஷ்டப்படுறான். தன் மகன் சயந்தன் சிறைப்பிடிக்கப்பட்டான், சொர்க்கலோகமே எரிக்கப்பட்டுடுச்சுன்னு கேள்விப்பட்டு சிவனை நோக்கி கடுமையா தவம் இருக்கான்.
எதுக்கு?
சூரபத்மன் அழிக்க தனக்கு ஒரு மகன் வேணும்னு வரம் கேக்குறான். சிவனும் சரி வரம் குடுக்கறேன்னு சொல்றார். ஆனா ஒரு சிக்கல். சிவன் யோகத்துல இருக்கார், பார்வதி தவத்துல இருக்காங்க. இது எப்படி நடக்கும்னு தேவர்களுக்கு ஒரே கவலை.
அப்போ அவங்க என்ன பண்ணாங்க?
எல்லாரும் பிரம்மா திருமால போய் பாக்குறாங்க. அப்போதான் ஒரு யோசனை வருது, சிவனோட யோகத்தை கலைக்கலாமேன்னு.
யார வச்சு?
மன்மதனை வச்சு.
ஐயோ, மன்மதன் ஒத்துக்கிட்டானா அது ஆபத்தாச்சே.
பாவம் அவன் முதல்ல ரொம்ப பயப்படுறான். சிவன் மேல காமப்பாணம் எய்தா அவரோட நெற்றிக் கண்ணுக்கு நான் பலியாகிடுவேனே அப்படின்னு ரொம்ப தயங்குறான்.
அப்புறம்?
ஆனா பிரம்மா விடல. இது தேவர்களோட நன்மைக்காக, நீ போய்தான் ஆகணும், இல்லைன்னா நான் சபிச்சிடுவேன் அப்படின்னு கொஞ்சம் மிரட்டவும் செஞ்சார்.
ஓ,
வேற வழி இல்லாம மன்மதன் சம்மதிக்கிறான். கைலாயம் போறான். சிவன் தியானத்துல இருக்கார். அவர் மேல மலர்கண தொடுக்கிறான்.
ஐயோ,
கணப்பட்டதும் சிவன் கண் விழிக்கிறார். கோபத்தோட பாக்கிறார். அவர் நெற்றி கண்ணிலிருந்து வந்த தீயில மன்மதன் அப்படியே எரிஞ்சு சாம்பலாகிடுறான்.
அட கடவுளே, அவ மனைவி ராதிதேவி ரொம்ப அழுதுருப்பாங்களே.
கதறி அழுறாங்க.
இது கொஞ்சம் நியாயமா தெரியலையே. தேவர்களுக்காக தானே அவன் போனான். அப்புறம் என்னாச்சு? தேவர்கள் என்ன சொன்னாங்க?
நல்ல கேள்வி கேட்டீங்க. தேவர்களெல்லாம் பயந்து போய் மறுபடியும் சிவனை வேண்டுறாங்க. சுவாமி, எங்களுக்காக தானே மன்மதன் இப்படி ஆனான்னு முறையிடுறாங்க.
சிவன் என்ன சொன்னார்?
சிவன் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. கவலைப்படாதீங்க, நான் பார்வதிய மணந்து உங்க கவலைய போக்குறேன். ரதியோட வேண்டுதலுக்காக கல்யாணம் நடக்கும்போது மன்மதனை உயிர்ப்பிக்கிறேன்னு வாக்கு கொடுக்கறாரு.
சரி, அப்பாடா.
அதுக்கப்புறம் சிவன் ஒரு வயசான அந்தணர் வேஷத்துல பார்வதியோட தவசாலைக்கு போறாரு.
எதுக்கு? நேரா போக வேண்டிதானே?
அது பார்வதியோட மன உறுதிய சோதிக்கிறதுக்கு. அவர் போய், என்னம்மா இங்க தவம் இருக்க, யார நினைச்சு, அந்த சிவனையா, சுடுகாட்டுல ஆடுறவன், பாம்ப கட்டிட்டு இருக்கிறவன், பிச்சை எடுக்கிறவன், இப்படிப்பட்டவனைய கல்யாணம் செய்ய போறேன்னு ரொம்ப இகழ்ந்து பேசுறார்.
ஓ, பார்வதிக்கு நிச்சயமா கோவம் வந்திருக்கும்.
பயங்கரமா. சிவனோட பெருமை தெரியாம பேசுற நீங்க முதல்ல இங்கிருந்து போங்கன்னு சொல்றாங்க. அவர் போகாம அங்கே நின்னதும், நீங்க போகலைன்னா நான் இந்த இடத்த விட்டு போறேன்னு கிளம்புறாங்க.
பரவாயில்லையே.
அந்த உறுதிய பார்த்ததும் சிவனுக்கு ரொம்ப சந்தோஷம். தன்னோட உண்மை உருவத்தை, அந்த நிஜ வடிவத்தை காட்டி அவங்கள மணக்க சம்மதிக்கிறார்.
பிரமாதம். கதை இப்ப வேகமா போகுது. அப்புறம் கல்யாண ஏற்பாடுகள்.
ஆமா, இமயமலையில ரொம்ப பிரம்மாண்டமா ஏற்பாடுகள் நடக்குது. தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள்னு எல்லாரும் கூடிடுறாங்க. கூட்டம் எவ்வளவுனா தாங்காம பூமியோட வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயருது.
அப்படியா? அப்புறம் எப்படி சரி பண்ணாங்க?
அப்போதான் பூமிய சமன் செய்ய சிவன் அகத்திய முனிவர தென் திசைக்கு அனுப்புறார். நீ தெற்கே போ, நான் உனக்கு பொதிகை மலையில திருமண கோலத்தை காட்டுறேன்னு சொல்றார்.
ஓஹோ.
அகத்தியர் தெற்கு போனதும் பூமி சமமாகுது. அதுக்கப்புறம் தான் சிவன் பார்வதி திருமணம் ரொம்ப கோலாகலமா நடக்குது.
சரி, கல்யாணம் முடிஞ்சது. அப்பவாது Murugan பிறந்தாரா?
இல்ல, அதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் ஆகுது. தேவர்கள் மறுபடியும் பொறுமை இழந்து சிவனிடம் போய் முறையிடுறாங்க. இந்த முறை சிவன் என்ன பண்றாருன்னா, தன்னோட 6 திருமுகங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா.
அந்த 6 முகங்களோட நெற்றிக்கண்கள்ல இருந்தும் 6 நெருப்பு பொறிகளை உண்டாக்குறார்.
6 பொறிகளா?
ஆமா. அந்த வெப்பம் தாங்க முடியாம பார்வதி தேவியே பயந்து கொஞ்சம் தள்ளி ஓடிடுறாங்க.
அப்பப்பா, அந்த நெருப்பு பொறிகள் அது என்ன ஆச்சு?
சிவன் வந்து அக்னியையும் வாயுவையும் கூப்பிடுறார். இந்த பொறிகளை எடுத்துட்டு போய் கங்கையில விடுங்கன்னு சொல்றார். அவங்க கங்கையில விட கங்கை அத சரவண பொய்கைன்னு ஒரு குளம் அங்க கொண்டு போய் சேர்க்குது.
சரவண பொய்கை.
அங்க அந்த 6 பொறிகளும் ஒன்னா சேருது. சேர்ந்து 6 முகங்களும் 12 கைகளுமா முருகப்பெருமான் அவதரிக்கிறார்.
ஆஹா, இதுதான் Murugan ஓட திரு அவதாரம்.
இதுதான். அந்த குழந்தைய வளர்க்கறதுக்காக கார்த்திகை பெண்கள் 6 பேர் வராங்க. Murugan தன்னை 6 குழந்தைகளா மாத்திக்கிட்டு 6 பேர்கிட்டயும் பால் குடிக்கிறார். அதனாலதான் அவருக்கு கார்த்திகேயன் ஒரு பேர்.
ஓ, கார்த்திகை பெண்கள் வளர்த்தனால.
ஆமா. இதுக்கு நடுவுல பார்வதி பயந்து ஓடும்போது அவங்க கால் சிலம்புல இருந்து 9 ரத்தன கற்கள் சிதறுது. அதுல இருந்து நவசக்திகளும் அவங்க மூலமா வீரபாகு உள்ளிட்ட 9 நவவீரர்களும் தோன்றாங்க.
ஓ, வீரவாகு இப்படித்தான் வந்தாரா? இவங்க தான் Murugan ஓட படைத்தளபதிகளாவாங்க இல்லையா?
ஆமா, அவங்கதான். அப்புறம் சிவனும் பார்வதியும் சரவண பொய்கைக்கு வந்து குழந்தைய பாக்குறாங்க.
சரி.
பார்வதி ரொம்ப அன்போட அந்த 6 குழந்தைங்களையும் சேர்த்து அணைக்கும்போது 6 பேரும் ஒரே உருவமா 6 முகத்தோட கந்தன் ஆகிறார்.
கந்தன்.
ஆமா, கங்கையால தங்கப்பட்டதால காங்கேயன், சரவண பொய்கையில தோன்றியதால சரவண பவனும் பேர் வந்ததுன்னு சிவன் அங்க விளக்குறார். அப்பவே சொல்றார், இவன் பிரம்மாவையே சிறை வைப்பான், அசுரர்களை அழிப்பான்னு.
ஓ, நீங்க முன்னாடியே சொன்னீங்க பிரம்மாவை சிறை வச்சாருன்னு. அது எப்போ எப்படி நடந்தது?
ஆமா, அது Murugan ஓட சின்ன வயசு லீலைகள்ல ஒண்ணு. ஒரு சமயம் கைலாயத்துக்கு பிரம்மா வரார். அப்போ Murugan அவர்கிட்ட பிரணவ மந்திரம் இருக்கே, ஓம், அதோட பொருளை கேட்டார்.
ஆமா, ஓம்.
பிரம்மாவுக்கு முழுசா சரியா சொல்ல தெரியல. கோபம் வந்த Murugan பிரம்மாவோட தலையில ஒரு குட்டு குட்டி அவரை சிறையில அடைச்சிட்டார்.
என்னது, பிரம்மாவையாவா?
ஆமா, அது மட்டும் இல்ல, தானே படைப்பு தொழிலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டார்.
அடேங்கப்பா, இது பெரிய விஷயமாச்சே. அப்புறம்?
தேவர்கள் எல்லாம் திகைச்சு போயிட்டாங்க. திருமால் வந்து சிவனிடம் முறையிடுறார். சிவன் வந்து Murugan கிட்ட கேட்டோம், Murugan பிரம்மாவை விடமாட்டேன்னுட்டார்.
அப்படியா சொன்னார்?
ஆமா, கடைசியா சிவனோட நேரடி கட்டளைக்கு இணங்கித்தான் விடுவிச்சார்.
இதுக்கப்புறம்தான் ஒரு முக்கியமான நிகழ்வு. Murugan தன் தந்தைக்கே, அந்த சிவபெருமானுக்கே சுவாமிமலையில வச்சு பிரணவ மந்திரத்தோட பொருளை உபதேசம் செஞ்சார்.
சுவாமிக்கு உபதேசம் செஞ்சதால சுவாமிநாதன் ஆனார் இல்லையா?
சரியா சொன்னீங்க. இது Murugan ஓட ஞானத்தையும் அதிகாரத்தையும் காட்டுற ஒரு முக்கியமான இடம்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சரி, இப்ப கதை எங்க போகுது? தேவர்களோட கதி, சூரபத்மன்.
ஆமா, அது மறக்க கூடாது. சூரபத்மனும் அவன் தம்பிகளும் தேவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. தேவர்கள் கடைசியா மறுபடியும் சிவனிடம் போய் முறையிடுறாங்க. அப்போ சிவன் Murugan ஐ கூப்பிடுறாரு.
சரி.
மகனே, நீ போய் சூரபத்மனையும் மற்ற அசுரர்களையும் அழிச்சு தேவர்களோட துன்பத்தை போக்கிட்டு வான்னு கட்டளையிடுறார்.
உதவிக்கு.
உதவிக்கு 11 ருத்ரர்களை சக்தி வாய்ந்த ஆயுதங்களா மாத்தி கொடுக்கறாரு. அதுக்கெல்லாம் மேல தன்னோட சக்தி அம்சமான எதையும் வெல்லக்கூடிய வேலாயுதத்தை கொடுக்கறார்.
வேல்.
ஆமா, சக்திவேல். கூடவே ஒரு பெரிய படையும் மனோவேகத்துல போற இந்திரஜாலம்ங்கிற தேரையும் கொடுக்கறார். Murugan எல்லார்கிட்டயும் விடைபெற்று போருக்கு கிளம்புறார். இதோட உற்பத்தி காண்டம் முடியுது.
ஓகே, இப்பதான் கதை உண்மையிலே சூடு பிடிக்குது. அடுத்தது அசுர காண்டம். இதுல தான் அந்த சூரபத்மன், அவனோட தம்பிகள், அவங்களோட முழு கதை வருமா?
ஆமா, கரெக்ட். Murugan போருக்கு புறப்பட தயாரா இருக்கிறப்போ தேவகுரு இருக்காரு, வியாழ பகவான்.
ஆமா.
அவர் இந்த அசுரர்களோட பூர்வ கதைய, அவங்க எப்படி தோன்றினாங்க, எப்படி இவ்ளோ பலம் பெற்றாங்கங்கிறத Murugan உக்கு சொல்றார். அதுதான் அசுரகாண்டம்.
சரி, சொல்லுங்க, எப்படி ஆரம்பிக்குது?
கதை மாயைங்கிற ஒரு அசுர பெண்ணிலிருந்து தொடங்குது. அசுரகுலம் தழைக்கணும்னு ஒரு ஆசை அவளுக்கு. அதனால அசுரகுரு சுக்ராச்சாரியார் யோசனை சொல்றார். அதன்படி காசிப முனிவர்கிட்ட போறான்.
காசிப்ப முனிவர், அவர் பெரிய தபஸ்வி இல்லையா?
ஆமா, ஆனா மாயை தன் அழகாலேயும் மாயையாலையும் அவர் தவத்தை களைச்சு அவரை மயக்கிறான். அவரோட பலவிதமான மிருக உருவங்கள் எடுத்து சிங்கம், யானை, ஆடு இந்த மாதிரி ஒவ்வொரு யாமத்திலையும் கூடி அதன் மூலமா சூரபத்மன் மனித முகம், சிம்மமுகன் சிங்கமுகம், தாரகாசுரன் யானை முகம், அப்புறம் அவங்க தங்கை அசமுகி ஆட்டு முகம், இவங்களையும் இன்னும் லட்சக்கணக்கான அசுரர்களையும் பெத்தெடுக்கிறா.
ஓ, இதுதான் உங்க பிறப்பு ரகசியமா?
இதுதான். அப்போ காசிப முனிவர் தம் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நல்ல புத்தி சொல்ல முயற்சி பண்றார். தர்மத்தோட முக்கியத்துவத்தை பத்தி சொல்றார். சிவனை நோக்கி தவம் செய்யறது எவ்வளவு மேலானதுன்னு சொல்றார்.
உதாரணம் ஏதாவது சொன்னாரா?
சொன்னாரே, மார்க்கண்டேயரோட கதைய சொல்றார். சுருக்குமா, மிருகண்டு முனிவரோட தவம், அவருக்கு 16 வயசு வரம் பெற்ற மகனா மார்க்கண்டேயன் பிறந்தது, மார்க்கண்டேயனோட சிவபக்தி, யமனே சிவன் வந்து உதைத்து மார்க்கண்டேயனுக்கு சிரஞ்சீவி வரம் கொடுத்தது, இதெல்லாம் சொல்லி பக்தியோட மகிமைய சொல்றார்.
ஆனா அவங்க கேட்டாங்களா?
அங்கதான் பிரச்சனை. அவங்க அம்மா மாயைய குறுக்க வராங்க. அதெல்லாம் சும்மா கதை, ரிஷிகளுக்கு வேணா அது சரியா இருக்கலாம், நமக்கு செல்வமும் அதிகாரமும் தான் முக்கியம், நம்ம எதிரியே தேவர்கள் தான், நீங்க போய் சிவனை நோக்கி தவம் செஞ்சு பெரிய வரங்களை வாங்குங்கன்னு ஏத்தி விடுறாங்க.
அடடா! அசுரகுரு சுக்கராச்சாரியாரும் அதையே சொல்லி சூரபத்மனுக்கு சிவமந்திரத்தை உபதேசிக்கிறார். இங்க பாருங்க, அறவழிக்கும் அதிகார ஆசைக்கும் நடக்கிற முதல் போராட்டம் இதுதான்.
அப்புறம் சூரபத்மன் தவம் செஞ்சானா எப்படி?
ஓ, சாதாரண தவம் இல்ல, பயங்கரமான தவம். சூரபத்மன், சிம்மமுகன், தாரகாசுரன் 3 பேரும் பல ஆயிரம் வருஷம் தவம் செஞ்சாங்க. சிவன் வரவே இல்ல.
அப்புறம்
சூரபத்மனுக்கு கோவம் வந்துருச்சு. தன்னோட உடம்புல இருக்கிற சதையே கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி யாகத்தீயில போட்டான்.
என்னது?
ஆமா, அப்பவும் சிவன் வரல. கடைசியா யாக குண்டத்திலே விழுந்து உயிரை விட்டான். அவன் தம்பிகளும் அதே மாதிரி செய்ய போனாங்க.
அட கடவுளே! அப்போதான் சிவன் ஒரு வயசானவர் வேஷத்துல அங்க வந்து முதல்ல சூரபத்மனை உயிர்ப்பிக்கிறார். அப்புறம் தன்னோட உண்மை உருவத்துல காட்சி தந்து என்ன வரம் வேணும்னு கேக்குறார்.
சூரபத்மன் என்ன கேட்டான்? இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்கானே.
கேட்டா வரங்களை கேளுங்க. 1008 உலகங்களை 1008 யுகங்கள் ஆளணும். சிவனை தவிர வேற யாராலையும் தன்னை கொல்லவே கூடாது. நினைச்ச இடத்துக்கு போற இந்திரஜாலம்ங்கிற தேர் வேணும். அசைக்க முடியாத பல ஆயுதங்கள் வேணும்னு இப்படி பல பெரிய வரங்களை கேட்டான்.
சிவனும் கொடுத்தாரா?
சிவனும் எல்லாத்தையும் கொடுத்தார். தம்பிகளுக்கும் பெரிய பெரிய வரங்கள் கிடைச்சது.
இவ்ளோ வரம் கிடைச்சிருச்சு, இனிமேலாவது அவன் நிம்மதியா ஆண்டிருக்கலாம்ல. ஏன் தேவர்களை துன்புறுத்தணும்?
இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கதான் அந்த வரங்களோட உண்மையான விளைவை பாக்குறோம். அந்த வரங்கள் அவனுக்கு பலத்தை கொடுக்கல, தலைக்கேறின அகங்காரத்தை தான் அதிகமாக்குச்சு. கூடவே அவனோட குரு சுக்ராச்சாரியாலும் தேவர்கள் தான் எதிரிகள், அவங்கள அடிமைப்படுத்தும்னு தப்பான வழியை காட்டிட்டான். அதன்படி சூரபத்மன் தேவர்களை ரொம்ப கேவலமா நடத்தினான். இந்திரனை கொடை பிடிக்க வச்சான், வாயுவை குப்பை கூட்ட சொன்னான்.
கொடுமையா இருக்கே.
அது மட்டும் இல்ல, கடலுக்கு நடுவுல தேவ சிற்பி மயனை கொண்டு வீரமகேந்திரபுரம்னு ஒரு பெரிய நகரத்தையே உருவாக்கி அங்க பட்டாபிஷேகம் செஞ்சுக்கிட்டான். பல பெண்களை மணந்து பானுகோபன் உட்பட பல பிள்ளைகளையும் பெத்துக்கிட்டான்.
கதை ரொம்ப சிக்கலாகிட்டே போகுது. நடுவுல வேற சில கிளைக்கதைகளும் வருமேன்னு சொன்னீங்களே.
ஆமா, சில முக்கியமானது இருக்கு. சூரபத்மனோட தங்கை அசமுகி இருக்கா இல்லையா?
ஆமா, ஆட்டுமுகம் கொண்டவள்.
அவ துர்வாச முனிவரோட சேர்ந்து வில்வலன், வாதாபின்னு ரெண்டு பயங்கரமான பிள்ளைகளை பெத்தெடுக்கிறான். அவங்க பிரம்மா கிட்ட வரம் வாங்கி முனிவர்களை விருந்துக்கு கூப்பிட்டு ஏமாத்தி கொல்றாங்க. வாதாபிய ஆடாக்கி சமைச்சு போட்டு அப்புறம் வாதாபி வான்னு கூப்பிட்டு வயித்த கிழிச்சு கொல்றாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன் இந்த கதைய.
அப்புறம் இந்திரன் தப்பிச்சு பூமியில ஒளிஞ்சிருக்கும் போது அவனை தேடி வர்ற சூரபத்மன் மகன் பானுகோபன் இந்திரன் கிடைக்காத கோபத்துல தேவலோகம் போய் அங்க இருக்கிற பல தேவர்களை சிறைப்பிடிச்சிட்டு வந்துடுறான். இந்திரனோட மகன் சயந்தனும் அதுல அடக்கம்.
இந்த சமயத்துல தான் அகத்தியர் தெற்கே வர்றாரு இல்லையா?
சரியா சொன்னீங்க. அகத்தியர் தெற்கே வரும்போது வழியில விந்தியமலை ரொம்ப ஆணவத்தோட உயர்ந்து நிக்குது. அத அடக்குறார். அப்புறம் அந்த வில்வலன் வாதாபிய தன் தவ வலிமையால சாம்பலாக்கி அழிக்கிறார்.
சரி.
கடைசியா விநாயகரோட உதவியோட விநாயகர் காகும் உருவத்துல வந்து அவர் கமண்டலத்தை கவிழ்க்க காவிரி நதிய தென்னாட்டுக்கு கொண்டு வர்றார். இதற்கிடையில் அசமுகி இந்திராணிய தூக்க முயற்சி செய்யும்போது ஐயனாரோட தளபதி மகாகாலன் அவளோட கைய வெட்டிடறான்.
இதெல்லாம் கேள்விப்பட்டு சூரபத்மனுக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது.
ஓ, இந்த கொடுமைகள் எல்லாம் சேர்ந்துதான் தேவர்கள் மறுபடியும் சிவனிடம் முறையிட Murugan போருக்கு புறப்பட்டார்னு முன்னாடி சொன்னதை இப்ப சரியா இணைக்க முடியுது, அப்படித்தானே?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. வியாழ பகவான் இந்த அசுரர்களோட கதைய Murugan கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. Murugan தேவர்களுக்கு ஆறுதல் சொல்லி கவலைப்படாதீங்க, நான் சூரனை வதம் செய்வேன்னு உறுதியளிக்கிறாரு. இதோட அசுரகாண்டம் முடியுது.
அருமை. அப்போ அடுத்து மகேந்திர காண்டம். இதுல என்ன நடக்குது? Murugan நேரா போருக்கு போயிடுறாரா?
இல்ல, Murugan திருச்செந்தூர்ல வந்து தங்கி முதல்ல போருக்கான திட்டமிடல் செய்றார். நேரடியா போருக்கு போகாம முதல்ல ஒரு தூது அனுப்பலான்னு முடிவு பண்றார்.
ஓ, தூதா? யார் போறா?
அதுக்கு தகுதியானவர் நம்ம வீரவாகுதேவர் தான்னு அவரை தேர்ந்தெடுக்கிறார்.
வீரவாகு போனாங்களா? சூரபத்ம என்ன சொன்னா? தூதை ஏத்துக்கிட்டானா?
வீரவாகு உடனே கிளம்புறாரு. கந்தமாதன மலையிலிருந்து புறப்பட்டு வழியில சில சின்ன தடைகளை தாண்டி வீரமகேந்திரபுரத்தை அடையறார். அந்த நகரத்தோட பிரம்மாண்டத்தை பாக்குறாரு. கோட்டை வாசல்கள்ல பலம் வாய்ந்த அசுர காவலர்கள் நிக்கிறாங்க. அவங்களோட சண்டை போட்டா தேவையில்லாம நேரம் வீணாகும். நம்ம நோக்கம் தூது சொல்றதுதான்னு உணர்ந்து அவங்களோட போரிடாம வேற வழியில நகருக்குள்ள நுழைய முயற்சி பண்றார். இந்த காண்டம் முக்கியமா வீரவாகுவோட பயணத்தையும் அவர் தூது சொல்ல எடுக்கிற முயற்சியும் தான் சொல்லுது.
ஆனா சூரபத்மன் ஒத்துக்கலையா?
இல்லவே இல்ல. சூரபத்மன் அகங்காரத்தோட அந்த தூத கேவலப்படுத்தி நிராகரிச்சிடுறான். வீரவாகுவ அவமானப்படுத்தவும் செய்யறான்.
அப்போ போர் தவிர்க்க முடியாததாகிவிட்டது. அடுத்தது யுத்த காண்டம். இதுதானே காவியத்தோட முக்கியமான பெரிய பகுதி.
ஆமாம், இதுதான் கந்தபுராணத்தோட உச்சக்கட்டமே, யுத்த காண்டம். Murugan தன்னோட பெரும் படையோட வீரமகேந்திரபுரத்தை நோக்கி போறார்.
முதல்ல யார் கூட போர் நடக்குது?
முதல்ல சூரபத்மனோட தம்பி தாரகாசுரன், யானை முகம் கொண்டவன். அவன் பல மாயப்போர் செய்றான். ஆனா கடைசியில Murugan அவனை வதம் செய்கிறார்.
அடுத்து
அடுத்து சிங்கமுகம் கொண்ட சிம்மமுகாசுரன் போருக்கு வர்றான். அவனும் ரொம்ப பயங்கரமா சண்டை போட்டு கடைசியில Murugan ஓட கையால கொல்லப்படுறான்.
சரி, இப்போ கடைசியா சூரபத்மன். அவன் பெரிய வரம் வாங்கியிருக்கானே, சிவனை தவிர யாரும் கொல்ல முடியாதுன்னு, அவனை எப்படி ஜெயிக்க முடிஞ்சது?
அதுதான் முக்கியமான கட்டம். சூரபத்மன் தன்னோட அத்தனை வரங்களையும் மாயசக்திகளையும் பயன்படுத்தி போரிடுறான். தேவர்களையும் Murugan ஓட படையையும் ரொம்ப திணறடிக்கிறான். பல நாட்கள் ரொம்ப பயங்கரமா போர் நடக்குது. அவன் அந்த இந்திரஞாலம் தேர்ல ஏறி பலவிதமான உருவங்கள் எடுத்து மாயப்போர் செய்றான். ஆனா Murugan தர்மத்தோட வடிவமா, ஞானத்தோட சக்தியா உறுதியா நிக்கிறார். கடைசியில சிவன் கொடுத்தாரே அந்த சக்திவேல்.
ஆமா, அந்த வேலை பயன்படுத்துறாரா?
ஆமா, அந்த சக்திவேலை பயன்படுத்துறாரு.
அந்த வேல் என்ன செஞ்சது? அவனை கொன்னுடுச்சா?
அந்த வேல் சாதாரண ஆயுதம் இல்ல பாருங்க, அது ஞான சக்தி. அது நேரா போய் சூரபத்மனோட அகங்காரத்தோட அஸ்திவாரமான அவனோட மார்பை பிளக்குது. அவன் உடனே ஒரு பெரிய மாமரமா மாறி நிக்கிறான்.
மாமரமாவா?
ஆமா, அப்பவும் அந்த வேலாயுதம் அந்த மரத்தையும் ரெண்டா பிளக்குது. அப்பதான் சூரபத்மன் தன்னோட தவற உணர்ந்து Murugan ஐ சரணடைறான். அவனோட ஆணவம் அடியோடு அழிஞ்சிடுது. ஆனா அவன் முழுசா அழியல.
அப்ப என்ன ஆனா?
இந்துதான் Murugan ஓட கருணைய பார்க்கணும். அவரை எதிர்த்தவனா இருந்தாலும் அவனை முழுசா அழிக்காம அந்த பிளவுபட்ட மாமரத்தோட ஒரு பகுதிய மயிலாக்கி தனக்கு வாகனமா ஏத்திக்கிறார்.
ஓ, மயில் வாகனம் இப்படிதான் வந்ததா?
ஆமா, இன்னொரு பகுதிய சேவலாக்கி தன்னோட கொடியில சின்னமா வச்சுக்கிறார். இதுல ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. ஆணவம் அழிந்தா அந்த சக்தியே இறைவனுக்கு சேவை செய்ய பயன்படுங்கிறது தான் அது. இதோட சூரசம்ஹாரம் முடியுது, போர் முடிவுக்கு வருது.
ஆஹா, கேட்கவே மெய்சில் இருக்குது. சூரசம்ஹாரம் நடந்து முடிஞ்சுது. அப்புறம் என்னாச்சு? தேவர்களுக்கு விடுதலை கிடைச்சுதா?
ஆமா, தேவர்கள் எல்லாரும் விடுதலை அடைஞ்சு ரொம்ப மகிழ்ச்சி அடையறாங்க. Murugan உக்கு நன்றி சொல்றாங்க. அப்புறம் Murugan தான் வாக்கு கொடுத்த மாதிரி ரெண்டு பேரை கல்யாணம் செஞ்சுக்கிறாரு.
ஆமா, முன்னாடி சொன்னீங்க அமிர்தவல்லி சுந்தரவல்லின்னு.
அவங்கதான் தேவர்லோகத்துல இந்திரன் மகளா வளர்ந்த தேவயானியையும் அமிர்தவல்லி, பூலோகத்துல வேடர் குலத்துல நம்பிராஜன் மகளா வளர்ந்த வள்ளியையும் சுந்தரவள்ளி மணக்கிறார்.
எங்க வச்சு கல்யாணம் நடக்குது?
பொதுவா திருப்பரங்குன்றத்துல தேவயானையோட திருமணமும் திருத்தணியில வள்ளியோட திருமணமும் நடந்ததா சொல்வாங்க.
இதுல ஏதாவது தத்துவம் இருக்கா? ஏன் ரெண்டு திருமணங்கள்?
நிச்சயமா இருக்கு. தேவயானை வந்து Murugan ஓட கிரியா சக்தியையும், அதாவது செயலாற்றும் சக்தி, வள்ளி வந்து இச்சா சக்தியையும், அதாவது விரும்பும் சக்தியையும் குறிக்கிறதா சொல்வாங்க.
ஓ, கிரியாசக்தி, இச்சாசக்தி.
ஆமா, ஞான சக்தியான வேலாயுதத்தோட இந்த ரெண்டு சக்திகளும் இணையும் போதுதான் Murugan ஓட பரிபூரணத்துவம் முழுமை வெளிப்படுதுன்னு ஒரு ஆழமான கருத்து இருக்கு.
ரொம்ப ஆழமான கருத்து தான். சரி, கதை எப்படி முடியுது? Murugan எங்க போறார்?
இறுதியா Murugan திருத்தணி மலைக்கு போய் அங்க தன்னோட போர்க்கோபம் எல்லாம் தணிஞ்சு ரொம்ப சாந்தமாகறார். அதுக்கப்புறம் கைலாயம் அல்லது கந்தகிரிக்கு திரும்பி தன்னோட இரு தேவியரோட வீற்றிருந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார். இதுதான் கந்த புராணத்தோட ஒரு சுருக்கமான ஆனா முழுமையான கதை பயணம்.
அப்பா, கேட்கவே ஒரு பெரிய அனுபவமா இருந்துச்சு. உண்மையிலே ஒரு ஆழமான பார்வை தான். இந்த யூடியூப் ஒளிவடிவ சுருக்கம் வழியா இவ்வளோ பெரிய காவியத்தோட முக்கியமான அம்சங்களை நாம நல்லா தொட்டு பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். இதிலிருந்து நீங்க, அதாவது நம்ம நேயர்கள் என்ன எடுத்துக்கலாம்னு நினைக்கிறீங்க? பக்தி, விடாமுயற்சி, ஆணவத்தோட வீழ்ச்சி, கடைசியில தர்மம் எப்படி ஜெயிக்கிறதுன்னு பல விஷயங்கள் இருக்கு இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க.
கந்தபுராணம் வெறும் ஒரு பழைய புராண கதை மாதிரி மேலோட்டமா தெரியலாம். ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா மனித மனசோட போராட்டங்கள் இருக்கு. அகங்காரம் எப்படி ஒருத்தர் அழிவுக்கு கொண்டு போகுங்கிறதுக்கு சூரபத்மன் ஒரு பெரிய உதாரணம். பாருங்க, அவன் வாங்கின வரங்களே அவனுக்கு எதிரா திரும்புச்சு இல்லையா?
ஆமா ஆமா.
அதே மாதிரி உண்மையான பக்தியோட வலிமை என்னங்கிறதும் தெரியுது. நமக்கு கிடைக்கிற சக்தி, செல்வம், அதிகாரம் இதையெல்லாம் எப்படி பயன்படுத்தணுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய பாடம்னு நான் நினைக்கிறேன், இல்லையா? இந்த பெரிய நெடிய கதையில உங்களை ரொம்ப யோசிக்க வச்ச விஷயம் எது? அல்லது எந்த பகுதியை பத்தி இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அது ஒரு நல்ல அனுபவமா இருக்கும்.